நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை மாநில கட்சியாக பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தை ஏற்றுள்ளது தேர்தல் ஆணையம். நடிகர் விஜய் அவர்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அதன் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியையும் வெளியிட்டார். அதன் முதல் உறுப்பினராக விஜய் இணைந்ததோடு தனது ரசிகர்களையும் அதில் உறுப்பினர்களாக இணையும்படி வேண்டுகோள் வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் மளமளவென உறுப்பினர்கள் இணையத் தொடங்கினர். அந்த செயலியே முடங்கும் அளவிற்கு உறுப்பினர்கள் அதில் இணைய ஆர்வம் காட்டினர். உறுப்பினர் சேர்க்கை செயலி தொடங்கிய 3 நாட்களிலேயே 50 லட்சம் உறுப்பினர்கள் அதில் இணைந்தனர். தற்போது வரை அதில் இணைந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கட்சி பணிகளுக்காக டெல்லி சென்றிருந்தார் புஸ்ஸி ஆனந்த். அங்கே கட்சியை பதிவு செய்வதற்கான முதற்கட்ட வேலைகளில் இறங்கினார் அவர். ஆனால் விஜயின் தரப்பு கட்சியை பதிவு செய்வதற்காக சென்ற சில வாரங்களிலேயே மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஆகவே அந்த வேலைகளில் ஆணையம் மிக தீவிரமாக இறங்கியிருந்தது. தேர்தல் ஆணையத்தில் முறையாக பதிவு செய்து அதற்கான அனுமதி கிடைத்த பின் வேலைகளை தொடங்கலாம் என்று உத்தேசித்திருந்தார் விஜய். அதனால் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அதிகாரிகளை அணுகி விளக்கம் கேட்டிருந்தது விஜய் தரப்பு. அவர்கள் தேர்தல் முடிந்த பின்னர்தான் புதிய கட்சிகளின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளப்படும், அதற்கு எப்படியும் ஜூன் மாதம் ஆகிவிடும் என்று கூறியிருந்தது. தற்போது மக்களவை தேர்தல் முடிவுகளும் வெளியாகி ஜூன் மாதமும் ஆகிவிட்டது. இந்நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை மாநில கட்சியாக பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தை ஏற்றது தேர்தல் ஆணையம். இதுவரை எந்த ஆட்சேபங்களும் வராத பட்சத்தில் இம்மாதம் 11ஆம் தேதி வரை கெடு கொடுத்துள்ளது தேர்தல் ஆணையம். எந்த ஆட்சேபனையும் வராத பட்சத்தில் இம்மாத இறுதிக்குள் தமிழக வெற்றிக் கழகம் மாநில கட்சியாக பதிவு செய்யப்படும் என்று தகவல் வெளிவந்துள்ளது.